Audio Jungle.
Mayiladuthurai வேளாண் துறை இணை இயக்குனர் சேகர் துறை ஊழியர்களை தன்னிச்சையாக இடமாற்றம் செய்வதாகவும் பெண் ஊழியர்களிடம் இரட்டை அர்த்தத்தில் பேசி மன உளைச்சல் ஏற்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவிரி படுகை உழவர் பெருமக்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட வேளாண் துறை இணை இயக்குநராக சேகர் என்பவர் பணியாற்றி வருகிறார். மாவட்ட ஆட்சியரகத்தில் இயங்கி வரும் வேளாண் துறை அலுவலகத்தில் இணை இயக்குநர் சேகரின் கீழ் பணிபுரியும் உதவி மேலாண்மை அலுவலர் மற்றும் பணி அலுவலர்கள் ஆண் பெண் இரு பாலர்களையும் தன்னிச்சையாக அவர்களை கேட்காமல் தனது இடம் போல் பணியாளர்களை இடமாற்றம் செய்து வருகிறார். இங்கு வேலை செய்யும் பணியாளர்களை நேர்மையாக பணி செய்ய விடாமல் தடுத்தும் பணி உயர்வை தடுத்து விடுவேன், பணியிடை நீக்கம் செய்து விடுவேன் என பயமுறுத்தும் செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் அவரவர் விருப்பத்தை கேட்காமல் இவரது இடம் போல் பணியிட மாற்றம் செய்வதாகவும் மேலும் அங்கு பணிபுரியும் பெண் ஊழியர்களிடம் இரட்டை அர்த்தத்தில் பேசி அவர்களது மனதை புண்படுத்தி வருவதாகவும் கடமைக்கு அப்பாற்பட்டு இவர் சொல் பேச்சை கேட்காத பெண் ஊழியர்களையும் இடமாற்றம் செய்வதும் பணி இடைநீக்கம் செய்வதையும் வழக்கமாக வைத்துள்ளார் என குற்றம் சாட்டி துறை ரீதியாக ஆய்வு செய்து அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கு பணிபுரியும் அலுவலர்களின் விருப்பம் மற்றும் உணவு உற்பத்தி பணிகள் நல்ல முறையில் நடைபெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவிரி படுகை உழவர் பெருமக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் அளிக்கப்பட்ட புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் உரிய விசாரணை செய்வதாக உறுதியளித்தார்.
மயிலாடுதுறை காவிரி படுகையில உழவு தொழில் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இணை இயக்குனர் தன்னிச்சையாக தன்னுடைய சொல் பேச்சு, அதாவது அரசு பணிக்கு அப்பாற்பட்டு அவர்களுக்கு தொல்லைகளை கொடுத்து பணியிடம் மாற்றுவது, நான் உங்களை பணியிட நீக்குவேன்னு சொல்லுவது, டீப்ரமோஷன் செய்வது அப்படின்னு சொல்லி அச்சுறுத்துறாருங்க. தயவு செய்து அது போன வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். ஒரு நல்ல பாரம்பரியத்திலேருந்து வந்தவர் தான் இணை இயக்குனர். அப்படி இருக்கும் பொழுது அந்த நல்ல பாரம்பரியத்தை வீணடிக்கும் வகையில பேச வேண்டாம். அதோட மட்டும் இல்லாம பெண்களிடம் ரொம்ப அதிகமா பேசுறதா வந்து அவங்க வந்து எங்களிடம் முறையிட்டு இருக்கிறாங்க. தனி இடத்துக்கெல்லாம் அதுக்கப்புறம் 7 மணிக்கு மேலேயும் நீங்க ஆபீஸ்ல இருந்து தான் ஆகணும், பணி செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்க. இதெல்லாம் நல்லது இல்லைங்க. தயவு செய்து அவருடைய போக்கை மாத்திக்கணும். அண்டா இன்னும் கொஞ்ச காலம் இருக்கிறோம், ஒரு நல்ல பாரம்பரியத்தை கெடுத்துக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேங்க. இதுதான் எங்களுடைய நோக்கம். அது போல அதுக்காக தான் மனு கொடுக்க ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறோம் எல்லாத்தையும் விவரமா. அதாவது ஒரு பணியிடை மாற்றுதல் அல்லது பணியிடை நீக்கம் செய்வதற்கு முதல்ல சரியான காரணம் வேணும், பணியிட மாற்றத்துக்கு அவங்களுடைய ஒப்புதல் வேணும். அதையெல்லாம் வழங்காம தனக்கு சௌரியமா வேலை செய்யலைங்கிறதுனால ஒருத்தன் மாத்துறது, ஒருத்தவங்களை வந்து டீ ப்ரமோஷன் பண்றதெல்லாம் எப்படிங்க அது? அதையெல்லாம் அவர் நிறுத்திக்கணுங்க. அதுக்காக தாங்க கலெக்டரேட்டுக்கு மனு கொடுத்துருக்குறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.